ஒரு கிராமத்தில் ஒரு சிறுவன் வாழ்ந்தான். அவன் மிகவும் விசாரணையானவன். ஒரு நாள் அவன் காடு ஓரமாக நடக்கும்போது ஒரு ஞானியனைக் கண்டான். அந்த ஞானியன் மிகப் பழமையான புஸ்தகத்தை படித்துக் கொண்டிருந்தார். சிறுவன் அதை பார்த்து, உங்களுக்கு புத்தகங்களை படிப்பதன் மூலம் எத்தனை அறிவு கிடைக்கும் என்று கேட்டான். ஞானி சிறுவனை பார்த்து சிரித்தார். அறிவை பெறுவது எளிது, ஆனால் அது நிலைத்திருப்பது கடினம் என்றார். உங்களுக்கு ஒரு உதாரணம் கூறுவேன். உங்களுக்கு பிடித்த ஒரு பணி, ஒரு முயற்சி செய். அதை தொடர்ந்தால் அது உங்களின் அறிவை பெருக்கும். சிறுவன் அதனை உணர்ந்து தனது அறிவை மேம்படுத்த முயற்சி செய்ய முடிவு செய்தான். அவன் அவதானமாக ஒவ்வொரு முறையும் தனது கற்றல்களை பரிசோதித்துக் கொண்டான். முடிவில் அவன் புத்தர் போல். அடுத்தது என்னது நடந்தது தெரிந்து கொள்ள அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த கதையில் உள்ள பயிற்சி உண்மையான அறிவு என்பது தொடர்ந்த கற்றலிலும் பார்வையில் உள்ள விசாரணையிலும் உள்ளது என்பதை காட்டுகிறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும்.